ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்ற சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு மெசேஜ் நான் சொல்லிடுறேன். ஸோ என்னோடய லாஸ்ட் வீடியோ நான் போட்டிருந்தேன், அது எல்லாருக்கும் தெரியும். ரீஃபண்ட் சம்மந்தமாகவும் விட்ரால் சம்மந்தமாகவும் மெம்பர்ஸ்க்கு என்னுடைய கருத்து நான் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சேன் பார்த்தீங்களா? அந்த வீடியோவுக்கு நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எனக்கு என்ன அப்படின்னா, நான் அவங்களுக்கு வந்து நான் என்னோடய லைவில் உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் நினைக்கலாம் லைவில் ரிப்ளை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னடா இன்னொரு வீடியோ போடுறாங்களேன்னு நினைக்கலாம். ஆக்சுவலி நான் லைவில் கொடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இப்போ இந்த வீடியோ ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோலேயும் கூட சொந்தக்காரங்களாம் ரிப்ளை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே சேர்த்தே நான் லைவில் அவங்களுக்கு பதில் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன் நான் வந்து லைவில் தான் கொடுக்கணும் அப்படின்னா, அவங்க மெசேஜுக்கு எனக்கு மெசேஜ் பண்ணால் அது போயிட்டே இருக்கும். நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து மெசேஜில் கிளியராக சொல்ல முடியாது. எனக்கு வந்து ஆடியோவாக தெளிவாக அவங்கக்கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் லைவில் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? அது கிளியராக முடிஞ்சிருச்சா? ஸோ இந்த வீடியோ என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவோடைய பார்ட் டூனே வச்சுக்கலாம். என்னோட லாஸ்ட் வீடியோவுடைய பார்ட் டூ அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஏர்லி மார்னிங் சாரோட ஆடியோ மெசேஜ் கேட்டிருப்பீங்க. மெயினாக அந்த கமெண்ட்ஸ் பண்ண சொந்தக்காரங்க அந்த ஆடியோ மெசேஜை கேட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்லிடுறேன். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ மெசேஜ் ரெண்டு நாளாக சார் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே இந்த கிராக்கர்ஸ் ப பட பட படன்னு வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பட பட படன்னு மெசேஜஸ் அப்படியே வந்து குமியுது எங்களுக்கு. ஆனால் அதில் வந்த மெசேஜில் எந்த மெசேஜ்லேயும் ஒரு பர்சன்டேஜ் கூட வேல்யூ கிடையாது. ஏன் அப்படின்னா, அவங்க சொல்கிற வேர்ட்ஸும் சார் நோட்டீஸ் போர்டில் சொல்கிற வேர்ட்ஸும் சம்மந்தமே இல்லை. சார் சொல்கிறத காது கொடுத்து சரியாக கேட்காம அவங்களா ஒன்று இமேஜின் பண்ணி அவங்களா வந்து பேசி அதை வந்து அவங்க ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, நம்ம வந்து அவங்களுடைய வேர்ட்ஸை பார்த்து நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிடுவோம், ரொம்ப கோவப்படுவோம், ஏன்னா அவங்க அப்படியே செமையாக பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க பேசுகிறாங்க. அண்ட் அவங்களோட மெசேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செமையாக இருக்குங்க. அப்படியே எஸ்ஏ மாதிரி போகும். ஆடியோ மெசேஜில் அப்படியே பத்து ஆடியோ மெசேஜ் வரும் எங்களுக்கு எல்லாருக்குமே. பொதுவாக அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் லைவில் நான் ரிப்ளை கொடுக்கணும்னு வச்சுருக்கேன். அங்கே நான் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டேன். ஆனாலும் சார் பேசுனாங்க பார்த்தீங்களா, அந்த ஆடியோவுக்கும் அவங்க கேட்டதுக்கும் இப்போ அவங்க யோசிச்சிருப்பாங்க, கண்டிப்பாக யோசிச்சிருப்பாங்க. அதை நான் கண்டிப்பாக என்னோட லைவில் நான் சொல்கிறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீஃபண்டு, இந்த ரீஃபண்டுக்கு sir thirty six percentage deduction சொன்னதுலேருந்து எவ்வளவோ பேசுகிறீங்க, எவ்வளவோ பேசுனீங்க. ஆனாலும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம். நான் எஸ்பிஓன்னு சொல்ல, பொதுவாக ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க. அங்கே வந்து உங்களுக்கு கம்பெனிலேருந்து டைரக்டான இன்ஃபர்மேஷன் எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? Question mark. டைரக்டாக கிடைக்குதா? கிடைக்காது. வேற ஒரு லீடர் மூலமாக கிடைக்கும். ஆனால் இங்கே சார் டைரக்டாக நோட்டீஸ் போர்டுன்னு ஒரு சேனல் வச்சு நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆடியோ கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டான ஆடியோவாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஏலாம் எழுதுவோம் பார்த்தீங்களா, ஸ்கூலில் காலேஜ்லலாம் எழுதுவோம் பார்த்தீங்களா. அப்போது நம்ம வந்து நமக்கு என்ன டிப்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா கீவேர்ட்ஸ். கீவேர்ட்ஸை வச்சு நீங்கள் பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் டூ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் எழுதுனா நமக்கு மார்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சார் சொன்ன ஆடியோவை ஃபுல்லாகவே கேட்காம அவர் சொன்ன ரெண்டு மூணு வேர்ட்ஸை வச்சு எங்களுக்கு அப்படியே எஸ்ஏ மாதிரி ப்ரைவேட் மெசேஜ் வருது, அப்படியே அப்படியே ஆடியோ மெசேஜ் வருது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க சரியாக அந்த மெசேஜை கேட்கலை. ஆனாலும் சார் வந்து அவ்வளோ ஆடியோ மெசேஜ் பொறுமையாக ம அவங்க அவங்க பார்க்குறாங்க, குரூப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்படி இருக்கிறாங்களே இப்படி இருக்காங்களே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அத்தனை ஆடியோ போடுறாங்க. ஆனால் எல்லாருமே இன்னைக்கு ஏர்லி மார்னிங் போட்ட ஆடியோ மெசேஜ் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மனசாட்சின்னு உங்களுக்கு ஒன்று இருந்துருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களை திங்க் பண்ண வைக்கும். அதே மாதிரி நேற்று ஒரு ஆடியோ போட்டாங்க, ஃபிஃப்டி செவன் மினிட்ஸ் ஆடியோ. அதையும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஸ் அ ஹியூமன் உங்களுக்கு வந்து அந்த நம்ம கடவுள் கொடுத்த அந்த திங்கிங் சென்ஸை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆனால் அதையும் தாண்டி இப்பவும் சில பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க வந்து ஆடியோவை கேட்பாங்க, ஆனால் அது பாட்டுக்கு ப்ளே பண்ணி இவங்க மைண்ட் ஒன்று வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதை மைண்டில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குரியது அங்கே இருக்கா இல்லை, அவ்வளோ அவ்வளோதான், அது சரியில்லை அந்த ஆடியோ அப்படியே முடிச்சிருவாங்க. ஒருத்தவங்க ரெண்டு மூணு பேர் எமோஷ்னலாக சார்கிட்ட பேசினதை வச்சு ஓ அவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சு நாங்கள் கன்சிடர் பண்ணுறோன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி எந்த கம்பெனி சொல்லுவாங்க? ஏதாவது ஒரு கம்பெனி சொல்லுவாங்களா? மெம்பர்ஸ்க்காக அவங்க ரீஃபண்ட் வாங்கிட்டு கம்பெனி விட்டு வெளியில் போகணும், அவங்க போக வேண்டிய மெம்பர்ஸ், அவங்க போகிற மெம்பர்ஸ். ஆனாலும் அவங்க போகும்போது மன அழுத்தம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் ஹாப்பியாக போகணும் அப்படின்றதுக்காக அவங்க எமோஷ்னலாக பேசினதை கூட அவங்க ஃபீல் பண்ணி பரவாயில்ல நாங்கள் பார்த்துக்குறோம், இதை நாங்கள் என்னன்றதை கன்சிடர் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி யாருங்க செய்வாங்க? பேசுகிறீங்களே எஸ்ஏ கணக்காகவும் ஆடியோ கணக்காகவும் போடுறீங்களே நீங்கள் எல்லாருமே நிறைய ஆன்லைனில் ஒர்க் பண்ணியிருப்பீங்களே, இந்த மாதிரி யாராவது பேசியிருக்காங்களா? பார்ப்போமே, சொல்லுங்களேன், ப்ரூஃபோட சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நான் ப்ரூஃபோட சொல்லுவேன். ஏன்னா நம்ம சார் ஆடியோ இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்லணும்னு நினச்சா ப்ரூஃபோட எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து அது என்னன்றதை பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ இதை நான் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். நான் அப்போ அப்போயே வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் வந்து சார் நிறைய ஆடியோஸ் போட்டுட்ருக்கனால அவங்க இன்னும் கன்க்ளூஷனுக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம போடலாம் அப்படின்றக்காக தான் நான் இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணி இன்றைக்கி இந்த ஆடியோ போட்டிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் இன்னும் நிறைய பேசலாம், பட் வீடியோ லென்த்தாக போயிடும். ஸோ நான் பேசணும்னு நினைக்கிறத நான் லைவில் வ பேசுகிறேன். அண்டு என்னோட வீடியோவுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்த அத்தனை பேரும் நான் welcome பண்ணுறேன். எல்லாரும் வாங்க, நான் அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கும் போது அவங்க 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 ரிப்ளையை வாங்கிக்குங்க. அண்ட் அதுலேயும் உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு கிளியர் ஆகலைன்னா தாராளமாக நீங்கள் மெசேஜ் போடுங்க. அண்ட் எனக்கு வாங்க ப்ரைவேட்டில், நான் உங்களுக்கு அங்கே ரிப்ளை கொடுக்குறேன். உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி அண்ட் நேமோட எனக்கு ரிப்ளை கொடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். அண்ட் அதே மாதிரி நேமும் ஸ்டாஃப் ஐடி கொடுத்தா நீங்கள் பயப்படுறீங்க, நாங்கள் என்னமோ பண்ணிடுவோம் உங்கள் ஐடியன்னு. நீங்களாம் ஏன் முதல்ல பயப்படுறீங்கன்னு எனக்கு புரியல. இன்றைக்கி நேற்று சாருக்கு மெயில் பண்ணவங்க முக்கால்வாசி பேர் ஸ்டாஃப் ஐடியோட தான் அனுப்பியிருக்காங்க. அதுக்காக அவங்க ஐடிஸ் எல்லாமே சார் எதுவும் பண்ணுறாங்களா? இல்லை. ஏன் பண்ணணும்? நீங்கள் ஒரிஜினல் எஸ்பிஓ மெம்பரானு எங்களுக்கு தெரியறதுக்காக தான் உங்கள் நேமும் ஸ்டாஃப் ஐடி நாங்கள் கேட்குறோமே தவிர வேறு எந்த நோக்கத்திலும் நாங்கள் கேட்கல, சரிங்களா? ஏன்னா எஸ்பிஓ மெம்பர்ஸுக்கு கேட்கலாம், அவங்க வந்து அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குது, கேட்கலாம். ஆனால் எஸ்பிஓவில் இல்லாத மெம்பர்ஸ் கேட்கணுன்ற அவசியம் எங்களுக்கு, அவங்களோட ப கேள்விக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் எங்களுக்கு கிடையாது. அதனால் நான் இப்போ லைவ் கொடுக்கும் போது உங்களுக்கு அதையும் தாண்டி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் லைவ்லேயே கேட்கலாம், இல்லை நீங்கள் எனக்கு ப்ரைவேட்டில் கேட்கலாம். அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஏன்னா என்கிட்ட எந்த ஒரு பொய்யும் கிடையாது, எந்த ஒரு ஏமாத்ததும் கிடையாது. நான் ரெடியாக இருக்கேன், நான் தெளிவாக இருக்கேன் அண்டு உண்மையோடு இருக்கிறோம், சரிங்களா? ஸோ எல்லாரும் இன்றைக்கி ஏர்லி மார்னிங் சார் கொடுத்த ஆடியோ மெசேஜை கேளுங்க. முடிஞ்சால் ஃபுல்லாக கேளுங்க, புரியலன்னா ஒரு நாலஞ்சு தடவை ப்ளே பண்ணி கேளுங்க. முக்கியமாக சொந்தக்காரங்க தாராளமாக பொறுமையாக கேளுங்க. அண்டு சூன் லைவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you, bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்ஸையும் நான் வரவேற்கிறேன். Thank you.